குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் மொபைல் ஐடிகளில் இருந்து கொரோனா தடுப்பூசி நிலையை அரசு நீக்கியுள்ள அந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து சவுதி அரேபியாவில் பெய்த கனமழை. அடுத்து குவைத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. அதுபோல குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள், வேலைவாய்ப்பு தகவல்கள், அதுபோல குவைத் விசா பற்றிய செய்திகளை நம்ம குவைத் வாட்ஸ்அப் சேனல் அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். தேவைப்படும் நண்பர்கள் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, அதில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்த செய்தி, சவுதி அரேபியாவின் அல் காசிமி உனைசாவில் கனமழை மற்றும் வெள்ளம், அதனால் மாகாணத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் லீவ் விடப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் அதன் தீங்கான விளைவுகளை தீர்க்கும் வகையில் குவைத் தேசிய புகைத்தல் எதிர்ப்பு, அதாவது ஆன்டி ஸ்மோக்கிங் திட்டத்தை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்க குவைத் சுகாதார அமைச்சகம் தயாராகி வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சகம் மழை காலத்தை எதிர்பார்த்து நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் நீர் வடிகால் பம்புகளை பயன்படுத்த தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் குவைத்தில் உள்ள வெளிநாட்டு தொழிலாளர்கள் அனுப்பும் பணத்தின் மதிப்பு சுமார் இருபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் கணிசமாக குறைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடிமகன் ஒருவர் பயங்கரவாத அமைப்பில் இணைந்து குவைத் நாட்டிற்குள் பயங்கரவாத தாக்குதலை தயார்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டு பொது வழக்கறிஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் தலைநகர் கவர்னேட் பள்ளியில் ஆசிரியர் ஒருவரால் மாணவர் தாக்கப்பட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் ஆசிரியர் காவல் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு பின்னர் மனநல மருத்துவரிடம் அனுப்பப்பட்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் காலாண்டில் குவைத் நாட்டவர்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் வாங்கிய தங்கத்தின் அளவு பெரும்பாலும் குறைந்துள்ளது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வானிலை மேகமூட்டத்துடனும் ஈரப்பதத்துடனும் இருக்கும் என்றும் கடலோர பகுதிகளில் வரும் சில மணி நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.